மகர ராசி நபர்களுக்கு நம்ம கலியுகம் சேனல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன். இந்த மாசத்துல மகர ராசிக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது ஆறாம் இடத்துல புதனோட வீட்டில் சுக்கிரன் பயிற்சி மாதம் முழுக்க இருக்கும். மாதத்தின் கடைசி அமைப்புகளில் கடைசி நாட்கள் அப்படிங்கிற கணக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாக விட்டு நகர்ந்துடும். ஸோ இந்த காலகட்டத்தில் சுக்கிரனால் சுக்கிரன் யோகாதிபதி கிரகம் குருவுடன் சேர்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் மகர ராசி நபர்களை பொறுத்தவரை சில விஷயங்கள் உங்களுக்கு பெரிய அளவில் கொஞ்சம் கிடைக்கும். பெரிய விஷயங்கள், பெரிய சாதனைகள், பெரிய வெற்றிகள், இந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் கொஞ்சம் கிடைக்கும். கொஞ்சமாக கிடைச்சாலே போதும்னு நினைக்கிற இடத்துல பெருசாக வந்துக்கும். மேக்சிமம் நைன்டி பர்சன்டேஜ் நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பெரிய ஆசை அதெல்லாம் பழிக்கக்கூடிய நேரமாக இருக்கும். இதுக்கு அடுத்த நிலைமையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதுல ராசிக்கு ஒன்பதுல செவ்வாய். செவ்வாய் அந்த ராசிக்கு மகர ராசி நபர்களை பொறுத்தவரை ஆப்போசிட் பிளானட்டாக இருந்தாலும் கன்னி வீட்டில் வர்றதுனால உங்களுக்கு சில லாபங்கள் பிஸ்னஸ் ஓரியன்டாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சில லாபங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல கை கொடுக்கக்கூடிய மாதம். சம்பள வேலைகளுக்கு போகிறவங்க, சம்பள வேலையை மையப்படுத்தி இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் நன்மைகளை கொடுக்கும். சுக்கிரன் ஆறில் போகுது இல்லையா? ஸோ நல்ல ஒரு பெரிய இடத்துலேருந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, சம்பளம் கூடுதலாக கிடைக்கிறது, ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் ஓரளவுக்கு கௌரவம், கண்ணியம், மரியாதை இந்த மாதிரிலாம் சேர்ந்த அமைப்பில் சில நல்ல விஷயங்கள்லாம் சேர்த்து போட்டு உங்களுக்கு சம்பள வேலையில் சில டர்னிங் பாயிண்ட்டுகள்லாம் சம்பள வேலையை பேஸ் பண்ணவங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கும். தொழில் ரீதியாக பிஸ்னஸ் ரீதியாக பண்ணக்கூடியவங்களுக்கு ஒன்பதில் போகக்கூடிய செவ்வாய் ஒரு சில லாபங்களை திருப்திகரமான சூழ்நிலையில கிடைக்கப்பெறும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அது உங்களுக்கு பலிக்கும். அடுத்ததாக ராசிக்கு ஏழாம் பாவத்தில் புதன் இருக்குது. ஸோ ஒரு சில நட்பு விஷயங்கள், நட்பு வட்டாரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு மற்றும் ஒன்பது கூடிய புதன் ஏழில் இருக்கிறதுனால தேவைப்பட்டால் சில பேர் சில நபர்களை சில விஷயங்களை சேர்த்துக்கலாம் அந்த மாதம். அதுவே உங்களுக்கு பிரச்சனை தர்ற மாதிரி இருந்தால் தள்ளியும் வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ரெண்டு ஆப்ஷன் நீங்கள் எடுக்கலாம் இந்த மாதத்தை பொறுத்தவரை.
புரியுதுங்களா? சில நபர்களை அவாய்ட் பண்ண முடியாமல் சூழ்நிலையில் இருப்பீங்க இது வரைக்கும். இந்த நேரம் பார்த்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த சூழ்நிலையை மெயின்டைன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏழில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சாரி புதன் வந்து அந்த அளவுக்கு ஒரு பவரான அமைப்புகள் இல்லை. இந்த விஷயத்தை ஏன் தெளிவாக சொல்கிறோம்னா, சனி வக்கரம் ஆயிடுச்சு. ராசிநாதன் சனி வக்கரமானதுனால, மூன்றாம் பாவத்தில் வக்கரமானதுனால சில விஷயங்கள் நல்லா போயிட்டு இருந்தது கொஞ்சம் ஸ்லோவாகிற மாதிரியோ இல்லை வேற ஒரு திசைக்கு திரும்புகிற மாதிரியோ இருக்கும். மகர ராசி நபர்களை பொறுத்தவரை நல்லா போய்கிட்டு இருந்த விஷயம் சில விஷயங்கள் திசை திரும்புது, பாதம் மாறுது அப்படிங்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் சந்திப்பீங்க சம்பவம். அதை நீங்கள் இழுத்து பிடிச்சி கொண்டு வரணும்னாக்கா அதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் உட்காந்து யோசித்து என்ன பிரச்சனை ஏதுன்னு பார்த்து கொண்டு வந்துட முடியும். ஆனால் கூட சேர்ற நபர்கள் உங்களை போட்டு குழப்பி ஐடியா கொடுக்குறேன்னு தப்பாக கொடுத்து சொதப்பி அது உங்களுக்கு பிடிபடாத அமைப்பில் போகும். ஸோ ஒரு சில பிரச்சனைகளை இவர்கள்ட்டேருந்து நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதைத்தான் சொல்கிறது, இந்த நேரம் பார்த்து உங்களுக்கு தேவைன்னா ஓகேன்னா வச்சுக்கலாம், இல்லை பிரச்சனை மேலே அதிகமாக வர மாதிரி இருக்குன்னா ஏதாச்சும் ஒரு டிசிஷன் நீங்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஃபைனலாக மகர ராசி நபர்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி அமையும், பணம் காசு எப்படி தங்கும், பொருளாதார ரீதியாக எப்படி இருக்கும், அடுத்தடுத்த சூழ்நிலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பணத்திற்கு நீங்களே பாதுகாப்பு, உங்கள் பணத்திற்கு நீங்களே பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கும். ஏன்னா சனி வக்கர அமைப்புகள்லாம் கொஞ்சம் தொடர்ந்து போயிட்டு இருக்க போகுது. அதனால் இந்த விஷயங்களில் வந்து ஒரு பட்ஜெட் போட்டு ஐடியா பண்ணி எதையும் செய்யுங்க. ஃபியூச்சரில் வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு ஐடியா பண்ணி பட்ஜெட் போட்டு இதுக்குள்ளே இதை தாண்டி போணுச்சுன்னா என்னால் முடியாது, இதுக்குள்ளே தான் நான் பண்ண முடியும், இதுக்குள்ளே என்ன செய்ய முடியுமோ அதை நான் செஞ்சுப்பேன் அப்படிங்கிறது ஒரு பட்ஜெட் போட்டு அதுக்குள்ளே உங்களுடைய செலவினங்கள் எல்லா விஷயத்தையும் உள்ளே கொண்டு வந்து உங்களால் என்ன சக்தி இருக்கோ, உங்கள்கிட்ட என்ன எனர்ஜி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டிங்கன்னா நீ வரக்கூடிய அந்த நான்கு ஐந்து மாதங்கள் சனி வக்கர அமைப்புகளை ஈஸியாக கடந்து வரலாம்.